ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய தினம் எம் நிகழ்ச்சியில் சடங்கு சம்பிரதாயங்களை பற்றிய ஒரு கலந்துரையாடலை எம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்து கொண்டுள்ளார் பிரபல ஜோதிடர் மற்றும் மனவள ஆலோசகர் கங்காதரன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். அதே மாதிரி ஐயா, நம்ம சமயத்துல பொறுத்தவரையில நிறைய சடங்கு முறைகள் இருக்குது. அதுலயும் முன்பு காலத்துல வந்து கடைபிடிக்கப்பட்டு வந்தாலுமே இப்போ இருக்கிற காலகட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து கடைபிடிக்கிறதை விட்டுடுறாங்க. அந்த மாதிரியான சில சடங்கு முறைகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். அதுல குறிப்பா ஐயா, இந்த வீட்டு வாசல்ல வந்து பூசணிக்காய் வைப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஏன் நம்ம பூசணிக்காய் வைக்கணும் வீட்டு வாசல்ல?
ஆமா, இந்த பூசணிக்காவை பற்றி ஒரு பெரிய புராண கதையே இருக்குமா. வயிற்றுக்கு நல்லம், அது நல்ல ஒரு மருந்து. பூசணிக்காய் உணவு நல்ல ஒரு மருந்து. பூசணிக்காய் பற்றி ஒரு புராண கதை இருக்கு. உச்காண்டங்கிற ஒரு அசுரன் தேவர்களை இனி இல்லாமல் போட்டு துன்பம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். தேவர்களுக்கு இந்த துன்பத்தை தாங்க முடியலை. தேவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், கிருஷ்ண பரமாத்மா போயிட்டு முறையிட்டாங்க. கிருஷ்ண பரமாத்மா உச்காண்டனை அழிக்கிறதுக்கு அவனோட யுத்தம் செய்தான். அப்ப கெட்ட எண்ணங்கள் தலை தோங்கி நிற்கும் போது, ஆணவம் தலை தோங்கி நிற்கும் போது, மனம் வந்துமா எதிரில் யார் நிற்கிறாங்கிறது கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அப்போ வந்து நம்மளும் ஒரு அசுரனாக தான் இருப்போம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது சாதாரணமாக இல்லை, ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது அவங்கள நீங்கள் விளக்குனீங்கன்னு சொன்னால் சில நேரத்தில் விளக்குறவங்களும் அடி வாங்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட மனநிலை வேகமாக இருக்கும். அந்த ஒரு பலம் எங்கேருந்து வருதுன்னு தெரில, வந்துடும். அந்த பலம் வந்துடும். அப்போ பக்கத்தில் யார் இருக்குது, பெரியவங்க இருக்காங்களே, சின்னவங்க இருக்காங்களே, இப்படிங்கிற எண்ணமெல்லாம் தோணாது. ஆனால் ஆணவம் அடங்கின பிற்பாடு தான் தோணும், என்ன அடே நம்ம பெரிய தவறு செஞ்சிட்டோமே, இவ்வளோ பெரியவங்கள நம்ம கை நீட்டிட்டோமே, நம்ம செஞ்சிட்டோமே சொல்லி வரணும். அதுக்கு ஒரு அழகான கதை தான் இந்த உச்காண்டங்கிற அசுரண்ட கதை. நம்மளை அழிக்க வந்திருக்கவர் ஒரு மகாவிஷ்ணு நம்மளை வந்திருக்காரே, தவறியாமல் செஞ்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அப்போ இறக்கிற தருவாயில் மகாவிஷ்ணுகிட்ட கேட்குறாரு, மகாவிஷ்ணு விஷ்ணுவே, நான் வந்து எந்த விதமான பிறக்கிறதுலேருந்து நன்மைகள் செய்யலை, நான் நிறைய தீமைகளை தான் செஞ்சுருக்கேன், பிறருக்கு துன்பம் தான் கொடுத்துருக்கேன். அப்போ இறந்த பிறகாவது எனக்கு நன்மைக்கு சொல்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னாராம், நீ நன்மையே செய்யலை, அப்போ எப்படி நீ இறந்த பிற்பாடு நன்மை செய்வ? இருந்தாலும் அவனை வேண்டுகோளுக்கு இணங்க, சரியா, நீ எல்லா நல்ல காரியங்களின் போது வீட்டில் கண் திருஷ்டிக்காக பூசணிக்காவை தொங்க விடுவாய், சரியா? அப்போ உன்னைய பார்க்குறவங்களோட அந்த வீட்டில் கண் திருஷ்டிகள் இல்லாமல் போயிடும், தீய சக்திகள் நெருங்காது. பூசணிக்காவை அன்பளிப்பாக கொடுத்தாங்கன்னு சொன்னால் அந்த அந்த கொடுக்குறவங்களுக்கு ஐஸ்வர்யம் குறையாது, பாக்கியம் கிட்டும் அப்படின்னு. இன்னொன்றுமா, அதே நேரத்தில் பூசணிக்காவை தெரியாமல் திருடிக்கிட்டு போனால் அந்த குடும்பமே இல்லாமல் போயிடும். அதனால தான் பூசணிக்காவை அந்த உரிமையாளர்கள் இல்லாட்டியும் கூடமா பூசணிக்காய் ஒரு காயை பிச்சா அந்த இடத்துல காசை வச்சுட்டு போவாங்க. அப்போ ஒரு வீட்டில் பூசணிக்காய் கட்டும்போது கண்ணூர் நாவூர் இதெல்லாம் இல்லாமல் போயிடும், தீய சக்திகள் நெருங்காது, மன நிம்மதி கிடைக்கும். அதனால தான் கண் திருஷ்டிக்கும் பூசணிக்காய் கட்டுவாங்க. பூசணிக்காயில் உருவத்தை போட்டு தொங்க விடுவாங்க. கிரக பரிகாரங்கள் செஞ்சும் போது பூசணிக்காவை வெட்டி குங்குமம் போட்டு நடு ரோட்டில் வீசிடுவாங்க. பூசணிக்காவை அப்படி வீசவே கூடாது. காட்கள் கால் படாத இடங்கள்ல போடணும். அது பறவைகள் சாப்பிட்டா பரவாயில்ல. இப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னால் குப்பைத்தட்டிலாம் கொண்டு போய் போட்டு விட்டுருவாங்க. அப்போ அந்த பரிகாரம் செஞ்சும் பாவத்தை தேடிக்கொள்கிறாங்க. இன்னொரு கதை ஒன்று இருக்குமா, நம்ம வாழ்க்கையில் செய்கிற பாவங்கள் இல்லாமல் போயிட்டு சுபிட்சம் ஆகும்னு சொன்னால் அமாவாசைக்கு முதல் நாள் பூசணிக்காவை குடஞ்சி அதுக்கு நவதானியங்கள் போட்டு மறுநாள் 12 மணிக்கு அமாவாசை அன்று அதை வந்து வெட்டி நம்ம அதை வீசணும்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற பல பாவங்கள் இல்லாமல் போங்கிற புராண கதைகள். இதெல்லாம் ஏன் சொல்லப்படுது? மனிதன் மனிதனாய் வாழ்கிறதுக்கு. நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொந்த முயற்சியால் ஒரு வீடை கட்டியிருப்பீங்க, மன சந்தோஷமாக எல்லாத்துக்கும் அழைப்பிதழும் கொடுத்துருப்பீங்க. வீட்டுக்கு வருவாங்க, வந்து பார்த்து சொல்லுவாங்க, பா என்ன மாதிரி வீடு, இவ எப்படி கட்டியிருப்பா, இவளுக்கு மட்டும் எப்படி காசு கிடைச்சு, நம்மளும் தான் அப்படி கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு இந்த உள்ளம் ஏக்கம் இருக்குது தானேம்மா. இது சில நேரங்களில் நம்மளை தாக்கும். சில பேர் பாருங்க, உடம்பு வலிக்கும், தலை வலிக்கும், வாந்தி வரும். சில நேரத்துக்கு இந்த கண்ணூர் வந்து இலப, இதெல்லாம் உலகத்தில் இருக்குமா. இதெல்லாம் அந்த கண்ணூரெல்லாம் உலகத்தில் வாய்ச்சொல்லாம் இருக்காது தான் திட்டி சுற்றி போடுறது, இந்த பூசணிக்காய் வெட்டுறது, இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த இயற்கை சக்தி என்ன செய்யுன்னு சொன்னால் இந்த பூசணிக்காய் இந்த மாதிரி கண்ணூர்கள் எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதை முன்னோர்கள் அரைத்து இருக்காங்க. அதனால தான் அதை கட்டுறது. பாருங்க, யாராவது பூசணி கட்டினா திருடிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு திருடிட்டு போக மாட்டாங்க. திருடிட்டு போனால் அவங்க வாழ்க்கையே பாவத்துக்கு உள்ளாகுவாங்க.
ஐயா, அதே மாதிரி தான் இப்ப துளசி வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா காணப்படுது?
ஆமாம், இன்று இல்லைம்மா, தொன்று தொட்டு துளசி வழிபாடு இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? சுத்தமான இடங்கள்ல தான் துளசி இருக்கும்.
இங்கே ஏன் அந்த துளசியை வழிபடுறாங்க? ஆமாம், புராணங்கள் இதை பற்றி பல கதைகள் இருக்குமா. ரொம்ப இது என்னன்னா, துளசிங்கிறது வந்துமா 24 மணித்தியாலமும் ஒட்சிசனை தரக்கூடிய ஒரு அற்புதமான தாவரம். நிறைய தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துட்டு ஆக்சிஜனை தரும், அப்புறம் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அதனால தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, என்னது புளிய மரத்துக்கிட்ட படுத்தா பேய் அடிச்சு செத்து போயிடான்னு சொல்லிட்டு. ஏன்னா இரவுக்கு அதிக அளவான கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டது வந்து புளிய மரம் தான். அப்போ சுவாசத்தன்மை இல்லாமல் போயிடும், அப்போ இறந்துடுவாங்க. அப்போ அதனால தான் சொல்கிறது பேய் அடித்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ துளசி வந்துமா தெய்வீகமானது. அப்போ நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கிறது. தலைவலியோ இல்லாட்டி மனக்கவலையோ ஒரு 5-6 துளசி செடியை பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் ஊற வச்சு போட்டு அந்த நீரை குடிச்சோம்னு சொன்னால் நம்ம மனம் வந்து அவ்வளோ சாந்தமாக அமுதமாக மாறிடும். துளசி செடி ஒன்று வீட்டில் இருக்குன்னு சொன்னால் அது வந்து சகல சௌபாக்கியங்களும் கிட்டக்கூடியது. காலையில் எழும்பி அந்த துளசியை ஏன் வழிபடுறோன்னு சொல்லுங்கள், சுத்தமான ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி அரச மரத்தை கும்பிடுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? அரச மரத்தை சுற்றி வந்து பெண்கள் வந்து வழிபடுவாங்க, குழந்தை பாக்கியம்லாம் இல்லாட்டி. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு சொன்னால், இந்த சுத்தமான ஆக்சிஜன் உடம்புக்கு கிடைக்கும் போதுமா மனமும் உள்ளமும் சிறப்பாக இருக்கும். இப்போ இயற்கை அன்னை நம்மளுக்கு பலவிதமான விஷயங்களை தந்திருக்கு. இதை நம்ம முன்னோர்கள் அறிந்திருக்காங்க. அப்போ இதனால தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை கடைப்பிடிக்கணும். துளசியிலுமா பல விதமான துளசிகள் இருக்குது. சில துளசியில் வந்து இனிப்பு துளசிலாம் இருக்குமா. அந்த இனிப்பு துளசியில் வந்து என்னென்னா நம்மளோட இனிப்பு நோயின்னு சொல்கிற சுகர் நோயை கூட இல்லாமல் ஆக்கிறதுக்கான சக்தி இருக்குது. அந்த இலைகளை போட்டு குடித்தாலுமே, டீயில் போட்டு குடித்தாலுமே அந்த சுகர் போடாமலே இனிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இயற்கை அன்னை தந்த ஒரு அற்புதமான செடி தான் துளசி செடி. ஒவ்வொரு வீட்லேயும் வைத்து வணங்கப்பட வேண்டிய ஒரு புனித செடி துளசி செடி.
ஐயா, அதே மாதிரி இப்ப இருக்க காலகட்டத்தில் உள்ள பெண்கள் வந்து திருமணம் ஆகினதுக்கு அப்புறமா தாலியை வந்து கழட்டி வச்சிருவாங்க. தாலி நம்மளுக்கு எவ்வளவு முக்கியம், அந்த தாலினால நம்மளுக்கு எவ்வளவு விஷயங்கள் நடக்குது?
ஆமாம், இது ஒரு அழகான கேள்வி. இப்போ அடையாளம் இடுதல், இப்போ மோதிரம் போடுறாங்க. இப்போ திருமணம்னு என்ன சொல்லுவாங்க? இருமணம் இணைகிறது. அப்போ அக்னி மூலம் சத்தியம் பண்ணுவோம். என்ன சத்தியம் பண்ணுவோம்? இறக்கும் வரை அக்கினி சாட்சியாக கணவன் மனைவியாக இருப்பேன்னு சொல்லிட்டு. ஏன் அக்னியை சாட்சி பண்ணுறோம்?
நான் குற்றம் செஞ்சால் என்னை எரிச்சிருவேன், நீ குற்றம் செஞ்சால் உன்னை எரிச்சிருவ. அப்போ அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. அப்போ அந்த கணவன் மனைவிங்கிறதுமா உலகத்திலேயே மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. அப்போ திருமணங்கிறது 1000 காலத்து பயிர். அப்போ ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கும் போது கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். அப்போ எப்படிப்பட்ட கணவன் அமைந்தாலும் எப்படிப்பட்ட மனைவி அமைந்தாலும் இருவரும் ஒன்றாக இணைந்து உயிர் உள்ளவரை வாழ்க்கையை கொண்டு போகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைந்து இருக்கணுங்கிறத ஒரு பாண்ட், ஒரு கட்டுக்கோப்பு உருவாக்குறது தான். இப்போ உள்ள இளைஞர்கள் இளைஞர்கள் எப்படி நினைக்கிறாங்க? 6 மாதத்துக்கு ஒரு காதல், 6 நாளைக்கு ஒரு காதல், 6 மணித்தியாலத்துக்கு ஒரு காதல் வேணாம் நம்மளுக்கு. அப்போ குழந்தைகள் கிடைச்சி கூட எத்தனையோ பேர் வந்து டிவோர்ஸ்க்கு போகிறாங்க. குறை இல்லாத மனிதர்கள் யாருமா இந்த உலகத்தில்? எல்லா மனிதர்களிடத்திலேயே குறைகள் இருக்கும். மனிதனாய் பிறந்தவன் அத்தனை பேருக்கும் இடையில குறைகள் இருக்கும். குறைகளை தாண்டி நிறைகளை காண்றது தான் மனித வாழ்க்கை. அப்ப இந்த அடையாளங்கிறது இன்னைக்கு இல்லம்மா, ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. ஒரு கணவன் மனைவியை கரம் பிடிக்கும் போது என் மனைவி எனக்குரியவள் அப்படிங்கிற அந்த அடையாளம் தான் தாலி. அப்ப மனசாட்சி எங்க இருக்கு? எப்ப மனசாட்சி எதை சொல்லுவோம்? நெஞ்சத்தான் சொல்லுவோம், இறைவா. அப்ப இறைவனை வழங்கும் போது கைகள் ரெண்டையும் வச்சு மனசாட்சிக்கிட்ட சொல்லுவோம் இறைவான்னு சொல்லிட்டு. ஏதாவது துன்பம் நடந்துருச்சுன்னு சொன்னா நெஞ்சை படபடப்பட அடிச்சுக்கொள்வோம். அப்ப தாலிங்கிறது என்ன? என் கணவன் என்னோடையே இருக்கார், எனக்கு எல்லாமே கணவன் அப்படிங்கிற அது ஒரு புனிதமான ஒரு சின்னம். அந்த சின்னத்துக்கு பெண் மரியாதை கொடுத்து வாழ்ந்தா வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். காதல் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு தலை காதல். இப்போ இல்லாமல் காதல் அந்த அளவுக்கு வருதான்னு தெரில. ஆனால் அந்த காலங்களில் காதல் வந்து ஒரு தெய்வீகமாக இருக்கும். அப்போ காதல் இருக்கிற பெண்ணை ஒரு சின்ன நெகமோ ஒரு முடியோ இல்லாட்டி ஏதோ அவ சாப்பிட்டு போட்ட ஒரு சின்ன சாக்லேட் துண்டோ இல்லாட்டி ஒரு பேப்பரோ, அது அதே மாதிரி ஆண் போட்ட பேப்பரோ அந்த காதலர்கள் எடுத்து மடித்து பக்கமாக வச்சுக்கொள்வாங்க. சரியா? அதை பொக்கிஷத்தோட மேலாக பாதுகாப்பாங்க. ஏன்? தண்டை அந்த அன்புக்காக. அப்போ அப்படிப்பட்ட அதே பாதுகாக்கும் போது தன் கணவன் கட்டி அந்த தாலிங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ வந்து பெண்கள் கலாச்சார முகத்துக்கு உள்வாங்கிட்டாங்க.
நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அது பாராட்டக்கூடியதுமா. ஒரு பெண் வந்து தைரியமாகவும் இன்றைய பெண்கள் பார்க்கையில் ரொம்ப பெருமையாகவும் தைரியமாகவும் இருக்குது. சாதிக்கு பிறந்தவர்களாக மாறுறாங்க. படிப்பறிவில் ஆணுக்கு நிகர்ங்கிற மாதிரி நிரூபிக்கிறாங்க. அதெல்லாம் காலத்தின் தேவை. பாரதி கண்ட கனவுகள் எல்லாமே யதார்த்தமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பெண் என்பவள் படிப்பிலும் சிறந்தவளாக இருக்கணும், பண்பிலும் சிறந்தவளாக இருக்கணும். அப்போ எல்லாமே நல்லது தான். ஆனால் இந்த கலாச்சார மோகத்தில் போயிட்டு அந்த பெண்மையின் தன்மையை மறந்து ஆண்மையாக மாறுற சில பெண்கள் இருக்காங்க. நானும் ஆணுக்கு சரிநிகர், ஆண் மது அருந்தினா நானும் அது அருந்துவேன் அப்படிங்கிற ஒரு போக்கில் போகிற பெண்களோட வாழ்க்கை வந்து ஆரம்பத்தில் நல்லாத்தாம இருக்கும். ஆரம்பத்தில் நல்லதான். ஆனால் வாழ்க்கை எங்கே முடியுதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். காலங்கள் போக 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 இப்போ 20 வயசுல ஒரு இளைஞன் மது அருந்தும் போதோ சிகரெட் குடிக்கும் போதோ என்ன சொல்லுவாங்க? புகை குடிக்கும் போது எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கேன், நான் ஒரு நாளைக்கு 10 குடித்தாலும் நான் ரொம்ப தைரியமாக தான் இருப்பேன். எப்போ இவருக்கு இந்த பாதிப்பு வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். எப்போ இவருக்கு கேன்சர் வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். 20 ஆண்டுகள் கழித்து இருக்கணும். எப்போ 20 ஆண்டுகள் 40 வயசுல இவர் சொல்லணும். எப்போ அப்படியே நான் 20 வருஷமா புகைத்தேன், இப்போ நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காது. அப்போ அந்த எதுவுமே மெது மெதுமா மெது மெதுமா வேலை செஞ்சு ஒரு நஞ்சு மாறிமா உடல் அமைப்பையே மாற்றிடும். அப்போ சின்ன சின்ன கசப்பான உணர்வுகள் கூட வாழ்க்கையை சீரழிச்சிடும். அப்போ தாலிங்கிறது ஒரு பெண்ணின் அடையாளம். அப்போ தாலிக்கு மரியாதை கொடுக்கணும். ஒரு ஆணுக்கும் கடமைகள் இருக்கு. ஒரு மனைவி என்பவள் குடும்பத்தின் தலைவி. அப்போ அந்த தலைவியை கவலைப்படாமல் சந்தோஷமும் வச்சுக்கிறதுல முதல் பங்கு வகிக்கிறது ஆண். இப்போ நீங்கள் திருமணத்தில் பாருங்கள், மெட்டி போடுவாங்க, ஆண்களுக்கும் போடுவாங்க. ஏன் சொல்லுங்கள்? பெண் வந்து எப்பயுமே தலை குனிந்து நடப்பவள், சரியா? ஏன் தலை குனிஞ்சு பெண் வந்து ஏன் தலை குனிஞ்சு நடக்கணும்? அவன் அடிமையா? இல்லைம்மா. பெண் இந்த பார்வை ஆணுக்கு சின்ன ஒரு சபலத்தையும் தரக்கூடாது. ஏன்னா மனித இனத்திலேயே மிகவும் மிகவும் அழகானது வந்து பெண் மட்டும்தான். ஆனால் மிருகங்களை எடுத்துக்கிட்டால் ஆண்கள் தான் அழகு. அது மயிலாகட்டும், சேவையாகட்டும், நாகமாகட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து ஆண் தான் அழகாக இருப்பாங்க. மனித பிறவியில் பெண்கள் அழகு. அப்போ அந்த அழகு ஆணை சபலத்துக்கு உள்ளாக்குறதுக்கான சூழலை உருவாக்கும். அப்போ ஒரு ஆண் ஒரு பெண் குனிந்து வரும்போது ஒன்று அவட நெற்றியில் அணிகிற குங்குமம், ரெண்டாவது தாலி, காலில் போட்டிருக்க மெற்றி, இதில் எல்லாவது ஒன்று கண்ணில் படும். அப்போ இவ திருமணம் செய்தவள். அங்கே ஒரு ஒழுக்கம் இருக்குது, சரியா? மெட்டி போட்டுட்டு ஆண் வந்தால் ரைட் தெரியும், ஒரு ரைட் இவர் வந்து திருமணம் முடித்த ஒரு ஆண், அப்போ இவரோட நம்ம கதைக்கிறது பிழை, இல்லாட்டி இவரோட கதைக்கலாங்கிறத அந்த ஒரு சூட்சமாக உணர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வு தாமா இந்த மெட்டி போடுறது. அப்போ பெண்ணுக்கு ஏன் நகை அழகுனா, பெண் வந்து சொல்லுவாங்க மகாலட்சுமி. மகாலட்சுமி எப்படி இருப்பா?
நிறைய நகைகள்லாம் போட்டு
அப்போ மற்றவங்களுக்கு வரம் கொடுக்கும் போதும் அப்போ நம்ம பணம் வேணும்னு சொன்னால் யாரை வேண்டணும்? மகாலட்சுமியை தான் வேண்டணும்.
மகாலட்சுமி.
சில நேரங்களில் ஒரு மனிதனுக்கு ஒரு கணவனுக்கு பிரச்சனை வரும்போது பெண் என்பவள் ரொம்ப தைரியமாக இருப்பாள். அப்போ நகைகள்லாம் இருந்தால் அவ இந்தாங்க கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்க பலமாக செயல்படும். அப்போ ஆணுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தியாக இருக்கும். இதை ஆரம்ப காலகட்டங்களில் இருந்துமா ஒரு நிகழ்வாகவே கொண்டாடுறோம். இப்போ தாலி பெருக்கு போடும் போது ஒவ்வொரு நகைகளாக சேர்க்கணும். அச்சய திரிங்கினும் போது நகைகளை பெண்ணுக்கு வாங்கி கொடுக்கணும். இப்படி பலவிதமான சம்பிரதாயங்கள் இருக்குது. அப்போ நகை பெண்ணுக்கு அடையாளம். அப்போ ஒரு பெண்ணுக்கு நகை இருந்தால் அவன் வந்து மன சந்தோஷத்தோட திருப்தியாக இருக்காங்கிறது அடையாளம். ஒரு பெண் சிறப்பாக சந்தோஷமாக இருந்தால் அந்த வாழ்க்கையே மிக சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு பெண்ணை மிக சிறப்பாக வச்சிருக்கிற யார்கிட்ட கடமை இருக்குது? ஆணுக்கு 100க்கு 100 விதமான கடமைகள் இருக்குது. அப்போ பெண்ணை கலங்க விடக்கூடாது. ஒரு பெண் கண்ணீர் விட்டால் அந்த குடும்பத்துக்கே சாபம். ஆக பெண்ணை மென்மையாக காப்பாற்றுறதுல ஆண்களுக்கு மிக மிக பங்கு இருக்குது. சும்மா ஒரு ஏதோ ஒரு குறிக்கோளுக்காக காதல் உணர்வோட பெண்களை திருமணம் செஞ்சு பல இக்கட்டில் என்னடா வாழ்க்கைன்னு சிந்திக்கிற நிறைய இளைஞர் இளைஞர்களை நான் பார்த்துருக்கேன். திருமணங்கிறது அப்படி அல்ல, அது வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக உருவாக்கப்படுறது. ஆக திருமண விஷயத்தில் எந்த ஆணும் சரி எந்த இளைஞையும் சரி அவசரப்படக்கூடாது. படிப்பு மிக மிக முக்கியம். நல்லா படித்து நல்ல ஒரு உத்தியோகத்தில் வந்த பிற்பாடு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சூழல் இருக்கான்னு பார்த்துட்டு திருமணம் செஞ்சோம்னு சொன்னால் இந்த திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
அதே போல ஐயா, சடங்கு சம்பிரதாயங்கள் அப்படின்னு பார்க்குற போது இதுல குறிப்பா நிறைய சடங்குகள் இருக்குது. அதுலயும் இந்த சூரிய வழிபாடு அது ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததா காணப்படுது. இந்துக்கள் மத்தியில வந்து சூரிய வழிபாடு கட்டாயம் செஞ்சா நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருமே இப்ப வந்து அதை கடைபிடிக்கிறாங்க. சூரிய வழிபாடு எதற்காக நம்ம கடைபிடிக்கணும்?
மனிதன் வாழ்க்கை இயற்கையோட ஒட்டுனது. அப்போம்மா நீங்கள் அந்த ஆதி காலங்கள்லாம் முந்தியில் இப்போ நிறைய வைத்திய துறையில் பல மாற்றங்கள் வந்தனால இப்போ அந்த பாதிப்பு குறவு. மிந்திமா குழந்தைகளை கட்டாயமாக வெளியில் கொண்டாந்து காட்டுவாங்க. இல்லாட்டி குழந்தைகள் வந்து மஞ்சள் அடிச்சிடும். ஆனால் குழந்தைகளுக்கு விட்டமின் டி அவசியம். அப்போ சூரியனில் விட்டமின் டி இருக்குது, கண் பார்வைக்கு விட்டமின் டி இருக்குது. இதை முன்னோர்கள் அறிஞ்சிருக்காங்க. அது இப்போ அதுக்குன்னு சொல்லிட்டு காலை சூரியன் 6:15 6:30லேருந்து ஒரு 6:30 மணிக்குள்ள உள்ள சூரியனை தான் நம்ம தரிசிக்கணும். இது சூரிய தரிசனத்தில் 12 மணிக்கு நம்ம இப்போ பார்த்தோம்னு சொன்னால் கண்ணே இல்லாமல் போயிடும். ஆக காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்துக்குள்ள சூரியனை வேண்டும் போது உடம்பு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறோம் தானே, அது 3:30 மணிலேருந்து இந்த 5:30 இந்த நேரத்தில் தாமா இந்த பிரபஞ்சத்தில் ஆக்சிஜன்லாம் வந்து எல்லாம் பூமியில் பறந்து இருக்கும். அப்போ எந்த நேரத்தில் செய்கிற வேலைகள் சரி, தியானம் எல்லாம் தான் தியானம் செய்கிறதுக்கு, மனதில் ஒருநிலைப்படுத்துறதுக்கு, இறை வழிபாடை மேற்கொள்கிறதுக்கு, சூரிய நமஸ்காரங்கள் செய்கிறது, இந்த நேரத்தில் நம்ம செஞ்சோம்னு சொன்னால் அது நம்மளுக்கு 100க்கு 100 நன்மையை தரும். பிரச்சனை எங்கேருந்து உருவாகுதுன்னா மனக்கட்டுப்பாடு இல்லாமல் ஆசைகள் அதிகரிக்கும் போது பாவங்களும் அதிகரிக்கும், தேவைகள் அதிகரிக்கும் போது தேவையில்லாத பிரச்சனைகளும் அதிகரிக்கும். இது ரெண்டையும் கட்டுப்படுத்தணும். இது ரெண்டையும் எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது? அதுக்கு தான் வழிபாடு. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணோம்னு சொன்னாமா உடம்புக்கு தேவையான சக்தி, அந்த விட்டமின் உடம்புக்கு வந்த பிற்பாடு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். உடம்புல வர்ற பல நோய்களுக்கு காரணம் என்ன சொல்லுங்க? விட்டமின் குறைபாடால தான். இது எங்கே இயற்கையிலேயே நிறைய கிடைக்குதுமா. அப்போ இதை பயன்படுத்துறதுக்கு முன்னோர்கள் கண்ட ஒரு அற்புதமான வழி தான் இந்த சூரிய வழிபாடு. இதை பின்பற்றல எந்த விதமான தப்பும் இல்லை. உலக மக்கள் யார் இப்போ நிறைய வெளிநாட்டுல இல்லாமல் சூரியல் குளியல்லாம் இருக்குது. சூரியல் குளியலுங்கிற நாடுகளில் வந்து அது வந்து ஒரு வெதுவெதுப்பான சூரியனாக தான் இருக்கும். இந்த மாதிரி சுட்டரிக்கிற மாதிரிலாம் இருக்காது. அது காலத்தின் பருவத்தின் தன்மைக்கு ஏற்ற அதோட செயல்பாடு அமைஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆக சூரியனுங்கிறது வழிபடும் போது மனத்துக்கு சாந்தமும் அமைதியும் கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு மிக முக்கியமான விட்டமின் டி அதில் நிறையவே இருக்குது, வேற தன்மைகள் நிறைந்திருக்கு. எனவே சூரிய வழிபாடு ஒவ்வொருவரும் கடைப்பிடிக்க வேண்டியது கட்டாயம்.
அதே போல முன்ன எல்லாம் நம்ம வீட்டுல சாப்பிடும்போது கீழே அமர்ந்து சாப்பிடுவோம். ஆனா இப்ப வந்து அந்த பழக்கம் இல்லாம போயிருச்சு. அப்ப கீழே அமர்ந்து அப்படி உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்ன மாதிரியான நன்மைகள் நடக்குது?
இப்போ வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தரும் பாடங்கள். முன்னோர்களுக்கு பாருங்க, வருத்தம் நோய் இல்லாமல் இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போ 3 நேரம் சம்பளங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடும் போது அந்த உடற்பயிற்சி தானாகவே வரும். சரியா? இப்போ உள்ளவங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் சரி சம்பளம் போட்டு போட்டுருக்கேளுமா? இருக்க இயலாது. மற்றதுமா அது மட்டும் இல்லாமல் அந்த உணவும் வந்து வாழை இலையில் அறுசவை உணவு, கசப்பு, புளிப்பு, இனிப்பு, இத்தனை வகைகளும் இருக்குமா. ஓ, அது வாழை இலை, அது ஒரு இலையை போடும்போது நம்ம எப்படி உட்காரணும் சொல்லுங்க பார்ப்போம். அதுலேயும் பல விதமான சூட்சமான வச்சுருக்காங்க. நம்ம உணவு வலது சாப்பிட்றோம்ல, அந்த பக்கம் அகலமாக இருக்கணும், இந்த நுனி பக்கம் குறைவாக இருக்கணும். அப்போ இந்த குறைவான இடத்துல தான் அந்த உப்பு தேவையான இதுகள்லாம் வைப்பாங்க. ஏன்னா கை வந்து டக்குன்னு அப்படி போயிட்டு எடுக்காது. இங்கிட்டு தேவையான நிறைய சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் இந்த பக்கம் இருக்கும். அப்போ சம்பளங்கால் போட்டு சாப்பிடும் போது, அதுவும் இந்த வாழை இலையில சாப்பிடும் போது உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இருக்கும். மூச்சு முட்டை சாப்பிட இயலாது. உணவு ஒரு கட்டுப்பாடு, நம்ம வயிறே அதை ஒரு கட்டுப்படுத்தி கொள்ளும். இப்போ நம்ம உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கும் உட்கார்ந்து சாப்பிட்றது, அதாவது நாற்காலியில் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கும் நிலத்தில் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அப்போ நிலத்தில் உட்கார்ந்து சாப்பிடும் போது உடல் ஆரோக்கியங்கிறது பேணப்படுது, மனதுக்கு நிம்மதிங்கிறது உருவாக்கப்படுது. இதனால தான் அதை செயல்பட்டாங்க. இப்போ நவீன உலகம், நம்மளும் வந்து கலாச்சார மாற்றங்கள். இன்னைக்கு எங்கம்மா ஒரு குடும்பத்தோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம்?
அதான்.
யாருக்கு என்ன உணவு படைச்சு, யார் எவ்வளோ சாப்பிட்றாங்க, எத்தனை பேர் எதை சாப்பிட்றாங்க, என்ன பிடிக்கும், இதெல்லாமே இப்போ தெரியாதேம்மா.
ம்.
இப்போ வாழை இலையில என்னென்ன மிச்சம் வச்சிருக்குன்னு பார்த்தாலே, இப்போ அந்த காலத்தில் வந்து கணவன் சாப்பிட்ட வாழை இலையில மனைவி சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஏன்? கணவனுக்கு என்னென்ன பதார்த்தங்கள் பிடிக்கா மிச்சம் இருக்கோ இதெல்லாம் அவருக்கு பிடிக்கல, இல்லாட்டி இதில் உள்ள டேஸ்ட்டுகள் அவருக்கு விருப்பம் இல்லைங்கிறத ஒரு பெண் உணர்ந்து கொள்வது. அது வந்து சில பேர் சொல்லுவாங்க அது ஒரு அடிமைத்தனம்னு சொல்லிட்டு. இல்லை, கணவனும் மனைவியும் ஒன்று. அர்த்தநாரீஸ்வரருங்கிற அவதாரம் அந்த கணவனும் மனைவியும் ஒன்றுங்கிறது. அப்போ சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னாமா அங்கே புரிந்துணர்வு இருக்கணும். அந்த புரிந்துணர்வு எங்கிறது உணவுலேயே ஆரம்பிக்குது. ஒரு தாய்க்கு தெரியும் தன் குழந்தைகள் என்னென்ன உணவை சாப்பிடுன்னு சொல்லிட்டு. அப்போ கூட்டு குடும்பமாக வாழ்ந்த காலங்கள் போய் இப்போ தனி குடும்பமாக வந்தும் கணவன் ஒரு நேரத்துக்கு சாப்பிடுவாங்க, மனைவி ஒரு நேரத்துக்கு சாப்பிடுவாங்க. கணவனுக்கு தெரியாது என்ன. இப்போ சமையல்கள்லேயே இப்போ அதாவது டெக்னிக்கை கையாண்டுட்டாங்க. ஒரு கிழமைக்கு தேவையான சாப்பாடு அப்படியே ஃப்ரிட்ஜில் செஞ்சு வைக்கிறது, சூடாக்கி சாப்பிட்றது, இயந்திர வாழ்க்கை. இங்கே எங்கம்மா பாசம் இருக்க போகுது? எங்கே உணர்வு இருக்க போகுது? அப்போ பாசங்கிறது எங்கே சொல்லுங்க பார்ப்போம். உணவு பக்கத்துல இருந்து ஒரு கணவனுக்கு மனைவி பரிமாறும் போது மனைவிக்கு கணவன் பரிமாறும் போது அந்த அன்புங்கிறது உருவாகுமா. அந்த அன்பு உருவாயிடுச்சுன்னு சொன்னால் யாராலுமே அசைக்க முடியாது. அதைத்தான் முன்னோர்கள் இது எல்லாத்தையும் பின்பற்றினது.
இன்றைய நிகழ்ச்சியில் சடங்கு சம்பிரதாயங்கள் பற்றி எம்மோடு பகிர்ந்து கொண்ட பிரபல ஜோதிடர் மற்றும் மனவள ஆலோசகர் கங்காதரன் ஐயா அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக்கின்றோம். நன்றி ஐயா.
நன்றிமா. ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் நடைபெறும் ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சி உலகம் பூரா ஒளிபரப்பாக்குது. உங்களோட அபிப்பிராயங்கள் எங்களுக்கு தேவை. உங்களோட தேவைகள், எண்ணங்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. நிச்சயமாகவே அதற்கான விடைகளை ஆதவன் தொலைக்காட்சி ஊடாக நிச்சயம் நான் தருவோம். தொடர்ந்து உங்களோட ஊக்கமும் அன்பும் தேவை.
ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் வெள்ளவத்தையில் அமைந்துள்ள கங்காதீஸ்வரர் யாகப்பீடத்தில் சிவ வழிபாடுகள் நடைபெறுவதுடன் அதோடு இணைந்து அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் இடம்பெறுகின்றது. அனைத்து சிவபக்த அடியார்களும் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எனவே மற்றொரு ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.